அவ கூட அந்த குடுத்துக்கிறாள்.
ஹாய் பிரண்ட்ஸ், லைவ் கட் ஆயிடுச்சு, டவர் கிடைக்கல.
ம். பயங்கர ஹைட்டாக யாருமே அடையாளம் தெரியல.
பேண்ட் ஷர்ட் கூட குடுத்துக்கிறாங்க அவங்க வீட்டுக்காரர் இருந்தாலும்.
அண்ணா துணி இருக்கு. ஆ இருக்கு.
இந்த பையனுக்கு கூட யூனிஃபார்ம் கேட்டுன்னு சொல்லுங்க.
யூனிஃபார்ம்
இந்த பையன் யூனிஃபார்ம் எடுத்துன்னு வரேன்னாங்களே, கொடுத்தாங்களா?
பையன்தா?
ஆ, அந்த பையன் யூனிஃபார்ம் இவர் யார் யார் கேட்டாங்க சொன்னீங்க.
எல்லாருக்கும் இரவு வணக்கம். என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா?
யூனிஃபார்ம் எடுத்தாங்களா? இவங்க மட்டும் பேண்ட் ஷர்ட் வாங்கணும்.
எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.
நீ விஜயவாடா போனான்னு கேட்டேன் நான்.
ஹாய்,
விஜயவாடா போனா நீங்கள் ஆளை மாற்றிக்கிறீங்கன்னா?
எப்படி இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், நாங்கள் இப்போ இல்லை. ஒரு நாள் வண்டி ஓட்டின்னு போவேன்னு இருக்கிறாவோ அந்த அந்த பையன் கூட தான். யார் இந்த வண்டி ஓட்டின்னு?
பார்த்தா
இந்த புள்ள அவ்வளோ அவ்வளோ
ஹாய் ஹாய்.
அவனுக்கு இவனுக்கு யூனிஃபார்ம் பேசி கொடுத்தது இவனுக்கு அவன் கேட்டேன் நான். ஆமாம் ஆமாம், இவனுக்கு தான் வந்து அவனோட ஹைட் இருக்குது அந்த புள்ள. அந்த மச்சான் மச்சான்.
இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியாது.
திருவால பத்தி ஒரு காலம் நோங்குது. அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல இப்போ.
யாருக்கு?
இந்த அம்மாவுக்கு சுத்தமா நடக்கவே முடியல.
ம், உடம்பு.
ஃபுல்லா தொப்புக்குது.
ம்.
ஒரு நூத்தி இருபது
உள்ள சாப்பாடுலாம் செய்வாங்க அதுவா?
இங்கிலீஷ் தெரியல, தமிழ்ல சொல்லுங்க.
படி ஆகணும். நாங்க அவங்களே எடுத்துன்னு போய் பார்க்கணும்.
ஆ,
அவர் வீட்டு அவங்க கேஎம் அவங்களே
பார்க்குறாங்களாப்பா? ஆ, அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருக்குல்ல?
என்ன எதுவுமே இல்லை. அதெல்லாம் காசு கட்டி பார்க்கணும்.
அதான் இவங்க ஃப்ரீயாக பார்த்துப்பாங்கன்றான்.
இவங்களா? இவங்களுக்கு கூட துட்டு தான். இந்த அம்மாவுக்கு மட்டும் துட்டு தான் பார்க்குறாங்க. ரொம்ப காலமா ஒன்றும்
அதான் அவங்க ஃப்ரீயாக பார்த்துப்பாங்கன்றான்.
காலைல இட்டுன்னு போய்
ம். ஆள் வச்சுன்னு இருப்பாங்க.
டிரைவர் கூட டிரைவர் தான் வரணும்.
எங்கே கூட்டின்னு போனீங்க?
ஹாஸ்பிட்டல்
ம்.
அது ஈ வைக்கிறது.
ம். உடம்பு எவ்வளோ வயசு? அறுபது வயசு, எழுபது எழுபது ஆகுமா?
அறுபது
ஆ,
அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க.
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்களா?
ஸ்கூல்ல இருந்து ஆயிட்டாங்க. இவங்க
அதான் அவங்க கூட கொடுத்துருவாங்க, கொடுத்தா கூட கொடுத்துருவாங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
அந்த அம்மா சொன்னது நல்லா இருக்குது.
என்ன சாப்பிட்டீங்க?
போய் இப்போ இட்டுன்னு போய் பாருங்க.
எங்க எங்க?
ஆ, வேலூர்ல.
என்ன சொல்கிறாங்க? காலையில் வீங்கா?
எலும்பு தேஞ்சுக்குதாங்க.
ஆ, எலும்பு
எலும்பு தேஞ்சுக்குதாங்க.
அவ்வளோ நடக்கிறாங்களா அங்க?
வயசுல அங்க காய் வாங்கினது அது பண்ணது இது பண்ணது.
ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க?
நடக்கிறதுனாலலாம் தேவையிது இல்லைடா எலும்பு. எலும்பு போதிய சத்து கிடைக்கணும்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆ, சத்து இல்லைங்க அவ்வளோ. அதுதான் தேஞ்சுச்சுன்றாங்க.
போதிய சத் போதிய சத்து இல்லைன்னா அது அப்படியே இதுவாகிடும்.
நல்லா சாப்பிட்ணும். காய் பழம் அது மாதிரி எதனா.
நல்லா சாப்பிடணுங்க தான்.
நல்லா சாப்பிடணும்.
இப்போ சாப்பிட்ணும்.
வயிறு ஃபுல்லாக போட்டுக்குதுமா, அவங்க சுகர் இருக்குது, பிபி இருக்குது.
எக்ஸ் எக்ஸசைஸ் பண்ண சொல்லு, வாக்கிங் போக சொல்லு.
நடக்கவே முடியலன்னா எக்ஸசைஸ் பண்ண முடியாது.
சரி, வாக்கிங் மெதுவாக வாக்கிங் போக சொல்லு.
வாக்கிங் தான் போகிறாங்க. ஒரு கிலோமீட்டர் இருக்கும் அந்த வீட்டை அன்னைக்கு அன்னைக்கும்.
ஆ,
அதே வாக்கிங் தான். அவங்க வீட்டு உள்ள நடக்கிறாங்களாம்.
இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள்.
அது அது போன் வீக் ஆகிடும்டா.
என்ன பண்ணுறீங்க அக்கா? எதுவும் செய்யலப்பா, புக்ஸ் தச்சுட்டு இருக்கேன்.
அவ்வளோதான் அவங்க வயசுல.
அதுக்கு அதுக்கு தான்
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
யாரை பற்றி கவலைப்படாத நல்லா பழங்கள்லாம் சாப்பிடணும் நல்லா.
ஜிமிக்கி சூப்பர். நன்றி நன்றி.
புள்ள வீட்டு பக்கத்துல வந்து கேட்கறாங்க.
இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்க.
ம். புள்ள குடிகார புள்ளையா?
ம்.
அப்படியா? சரி சரி.
ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
அவனுக்கு ரெண்டு போட்ட பசங்க.
எங்கே அங்கேயே இருக்கிறானா, எங்கே இருக்கிறாங்க?
பஸ் போவாங்க.
வீடு அங்கே, அங்கே வீடா?
மாமியார் வீடு.
மாமியார் வீட்டில் நல்லா ஆளுங்க ஆளுங்கிறாங்க.
தப்பி தவிர சவுண்ட் வச்சுட்டு போகிறேன்.
வச்சா காப்பி டீ கொடுத்துருவாங்களா? காப்பி டீ
இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்க. ஜிமிக்கிக்கு நான் தான். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். டவர் கிடைக்கல, லைவ் கட் ஆயிடுச்சு. ஹாய், என்ன சமையல் உங்கள் வீட்டில்?
சவுண்டு கம்மியாக வைடா, கேட்காத எனக்கு கம்மியாக வை சவுண்டு.
Hi hi.
இது மோட்டர் டவர் எதாவது நிற்குதாமா?
இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். நான் போகிறேன் அக்கா.
இல்லை இல்லை, மோட்டர்ல டவரே கிடையாது.
எதுக்கு போகிறீங்க? என்னாச்சு?
இந்த பக்கம்லாம் மூணாவது டவர் தான்.
ஹாய் வணக்கம் கோம்லா அக்கா. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹைட்ல இருந்தால் நல்லா வருன்றாங்க.
சாப்பிட்டீங்களா?
நம்ம ஹைட்டு தானே இருக்கிறோம், நல்லா வர மாட்டேங்குது ஜியோ.
என்ன சாப்பிட்டீங்க?
ஜியோ வந்து சா லோக்கல் ஃபோனாக இருந்தால் வருது நல்லா.
சிவப்பும் புரியலையே, நீங்கள் மெசேஜ் பண்ணுறது புரியல. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
தரப்பு போன்
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள்.
உள்ள முன்ன நின்னா கூட வரும், இப்போ வரல. கையை தூக்கி தூக்கி முன்ன கூட ஃபோர் ஜி வந்து நின்றுச்சு.
ஃபோர் ஜி வருது.
வோடஃபோன் ஒரு சிம் ஆஃப் பண்ணி வச்சா வந்து நின்றுச்சு. இப்போ ஒரு வாரமும் வரல.
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அந்த மெசேஜ் என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
ஏம்மா டைம் ஆகுதுமா, சீக்கிரம் கட்டுமா போகலாம்.
என்ன சொல்கிறாங்க? ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்க? என்ன செய்கிற? சாப்பிட்டியா?
அந்த பக்கமெல்லாம் எங்கேயுமே வர மாட்டேங்குது.
அண்ணி வந்துட்டாங்களா
நம்ம ஊருக்கு
எந்த பக்கம்
வீட்டுக்கு?
ஊருக்கு போயிருந்தோம். அந்த பக்கமெல்லாம் எங்கேயுமே
டவரா ஓட போனா
ம் ஜியோ தான் வந்து. ம்
ஜியோ தான் எங்கே போய் இப்போ இந்த இது பிஎஸ்என்எல் சிம் வாங்கினா
என்னன்னு தெரியல, டவரே கிடைக்கல. சரி சரிங்கண்ணா.
ம்
ஓ எதுவுமே எடுக்கல, எதுவுமே எடுக்கல, நெட்டே வேலை செய்யல.
டவரே வரலையே.
பத்து லட்சம் சிம்மு சேவை செய்யுது.
ஆ இது இங்கே வரலையே, ஒன்றும் வேலை செய்யலையே.
இந்த ஆச்சரியப்பட்டு தான் நான் தவிர.
ம்.